இருக்கா? அது அந்த காலத்தோடைய பிரதிபலிப்பா இந்த படத்தை பார்க்கணும்.
இல்லை இல்லை, அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. ரொம்ப இதை ஒரு படமாக தான் பார்க்கணும். நம்ம வந்து நம்மளுடைய மொழி போராட்ட வரலாற்று பேர் ஆவணம் இது இல்லை. இது அந்த மொழி போராட்ட உணர்வை எடுத்துக்கிட்டு அவங்க அதுக்குள்ளே ஒரு கதை, திரைக்கதையை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுக்குள்ளே காதல், ஒரு அண்ணன் தம்பி இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம மொழி போராட்டம் நடந்ததில்லை. அது வந்து அதுக்குள்ளே அவங்க ஒரு கற்பனை கலந்து அவங்க எடுத்தோடனே சொல்லிடுறாங்க. அதை இதில் என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குதுன்னா, ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் அதனுடைய மொழி என்பது உயிர். அதுதான் முகம், முகவரி, அடையாளம். அதிலே வர்ற மாதிரி இந்தியாவினுடைய சிறப்பு என்பதுனா வேற்றுமையில் ஒற்றுமை தான். அது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஐக்கியம். அப்போ இது பல மொழிவழி தேசிய இனங்களை கொண்ட ஒரு ஒன்றியம் இது. இப்போ அதில் அவரவர் மொழி அவரவருக்கு முக்கியம். அதில் ஒரே ஒரு மொழியை கற்றாகணுங்கிற கட்டாயங்கிறது அது யாராலும் ஏற்க முடியாதுங்கிறத அந்த உணர்வில் தான் நம்ம இந்த மண்ணில் நம்முடைய மொழி போராட்டம் வெடிச்சது. அதை தான் இந்த படம் பிரதிபலிக்குது. அது ஒட்டுமொத்த உணர்வு அதுதான். எனக்கு நிறைவு என்னன்னா, தமிழ் திரைப்படத்தில் தமிழ் வாழ்கன்னு ஒரு சத்தம் கேட்குது. அது அது வியக்கத்தக்கதாக இருக்குது. அது தம்பி சிவா வந்து கடைசியாக தமிழ் வாழ்கன்னு கையை உயர்த்தி இருக்கும்போது நானே கத்துற மாதிரி தான் இருந்தது அது. அப்புறம் எங்களுடைய மொழிப்பொறியியலுடைய படத்தை இறுதியாக போட்டது பார்க்கும்போது சரி அதெல்லாம் காட்டுறதுக்கு இன்றைக்கி ஒரு படம் திரையில் வருது அப்படின்னு. மொத்தமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனங்களுக்கும் அவரவர் மொழி முக்கியம். விரும்பினால் எம்மொழியும் கற்போம், அதுதான் அது சொல்லுது. தேவைப்பட்டால் இப்போ நானே பல தடவை எடுத்து சொல்லியிருக்கேன். ஈழத்தில் நாங்கள் எங்கள் தாய் நிலத்தை இழந்துட்டு பல்வேறு நாடுகளுக்கு ஏதிலிகளாக போனோம். பிரான்ஸுக்கு போனோம். ஆனால் பிரெஞ்சு கற்றுக்கிட்டு நாங்கள் அகதியாக போகலை, அங்கே போய் கற்றுக்கிட்டோம். தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில் எல்லா மாநிலங்களிலிருந்தும் நம்ம இராணுவத்தில் இருக்கோம். அங்கே ஹிந்தி போய் கற்றுக்கிற வேண்டியது இருக்குது. இப்போ குறிப்பாக எங்கள் ஊரில், எங்கள் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் இருந்து நாங்கள் இராணுவத்துக்கு போகிறோன்னா அங்கே போய் கற்றுக்குறோம். அப்போ மொழி தேவைப்படுது, கற்றுக்குறோம். ஒரு மொழியை அதிகபட்சமாக 6 மாதம் 7 மாதம் செலவழிச்சா கற்றுக்கலாம். இங்கேயே தெருக்களில் 6 மாதத்தில் அழகாக ஆங்கிலம் பேச கற்றுக் கொடுக்கப்படும் பொழுது பலகை இருக்குது, விளம்பர பலகைகள் இருக்குது, நம்ம பார்க்குறோம். அப்போ எம்மொழியும் நம்ம கற்றுக்கொள்ளலாம், தேவைப்படும் போது கற்றுக்கிறோம். உணவு, உடை, மொழி, வழிபாடு, சமயங்களை ஏற்பதெல்லாம் அவரவர் உரிமை. அதை விட்டுட்டு நீ கட்டாயம் இதை படித்து தான் தீரணுங்கிறத ஏற்க முடியாது.
அது சரியாக இருக்காது. அதனால தான் அதை தான் இந்த படம் வலியுறுத்துது. அதில் என்ன, எல்லா மொழி வழி தேசிய இனங்களினுடைய மொழியும் மதிக்கணும், அவங்க உணர்வையும் மதிக்கணும். வலுக்கட்டாயமாக ஒரு இந்தி திணிப்பை செய்யக்கூடாதுங்கிறத தான் கேரளாவிலேருந்து போய் எதிர்ப்பு இருந்துச்சு, ஆந்திராவிலேருந்து இருந்துச்சு, வங்காளிலேருந்து எதிர்ப்பு இருந்துச்சுங்கிறத இந்த படம் சொல்லுது. அதை மேலோங்கி இருக்கிறது அவரவருக்கு அவரவர் மொழி முதன்மையானது, அது உயிர் போல போற்றப்பட வேண்டியது, அதை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறோம். அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் தமிழ் இளம் தலைமுறையினர் இதுதான் நம்ம மொழி போராட்ட வரலாறுன்னு நினைக்கக்கூடாது. மொழி போராட்ட வரலாறு தனியாக இருக்குது. நானே நிறைய புத்தகங்களை அதுக்காக வெளியிட்டிருக்கேன். உயிர் எழுத்துன்னு ஐயா நடராஜன் அவர்கள் எழுதின புத்தகத்தை நான் தான் வெளியிட்டேன், உயிர் எழுத்துன்னு. அதிலேயே கூட எங்கள் மாமா நான் காமராசர், எங்கள் மாமா காளிமுத்து அவர்களுடைய பேரெல்லாம் விடுபட்டு போச்சு. அப்படி உண்மையான போராட்ட வரலாறு நமக்கு வரலாற்றில் பதிவுகள் இருக்குது. அதை தான் நம்ம பிள்ளைய படிச்சுக்கிறணும், தெரிஞ்சுக்கணும். இது ஒரு அந்த பின்புலத்தை, அந்த உணர்வை எடுத்துக்கொண்டு சுவைக்காக ஒரு திரைக்கதையை எடுத்திருக்காங்க. அதில் எடுத்த விதம், அந்த சொல்லிப்போன இது, நடித்த என்னோடய தம்பி சிவகார்த்திகேயனுடைய பங்களிப்பு, தம்பி ஜெயம் ரவி எதிர்நாயகனாக நடித்த அவருடைய பங்களிப்பு, தம்பி அதர்வா, குறிப்பாக ஒளிப்பதிவு, அதில் மேலாக என்னுடைய அன்பு தம்பி ஜி பிரகாஷின் 100வது படம், அவனோட பின்னணி இசை பாடல்லாம் ரொம்ப நேர்த்தியாக இருந்தது. பின்னணி இசை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணி ஒத்துழைச்சி அந்த படத்தை தூக்கி நிறுத்தியிருக்காப்புல. அது வேகமாக நகர்த்தி போன படத்தொகுப்பு, அதுக்கு ஒத்துழைச்ச அந்த ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பாக இருந்தது. இயக்குனர் இந்த 3 நடிகர்களை வச்சு இப்படி ஒரு பின்புலத்தில் ஒரு படத்தை எடுத்துடணும்னு ஒரு பெண் இயக்குனர்னு நினைக்கிறதே பெருசு. அதுக்கு அவங்களுடைய இறுதிச் சுற்று பார்த்தேன், அது ரொம்ப முழுமையான படைப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் சூரரை போற்று, அப்புறம் இந்த படம். இது ஒரு பெரிய முயற்சி. எளிதாக யாரும் இந்த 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 இதை தொற்ற முடியாது. இது பிரச்சனைக்கு வரும். ஏன்னா உண்மையான மொழி போராட்டத்தை எடுத்தால் திரைக்கு வராது, திரைக்கு வராது. அதனால் அதில் சில இதுகளை அவங்க கடந்து அது சொல்லியிருக்காங்க. ஒரு படமாக எடுத்திருக்காங்க. ஒரு படமாக பார்த்தா நல்ல படம். அதில் எல்லா பங்களிப்பும் இருக்குது. சிறந்த ஒளிப்பதிவு இருக்குது, இசை இருக்குது, நடிப்பு இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது அது சிறந்த படம். ஆனால் இதுதான் நம்ம மொழி போராட்ட வரலாறு என்று நினச்சிக்கிட்டு அதை போட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து. அதில் மிகச்சிறப்பாக நடிச்சிருக்க என்னுடைய தம்பி சிவகார்த்திகேயன், தம்பி ரவி, அது அதர்வா எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இயக்குனருக்கு என்னுடைய இந்த படத்தை படமாக பார்த்துட்டு வந்துருங்க. இதுதான் நம்ம மொழி போராட்ட வரலாறுன்னு நினச்சிக்கிட்டு அதை ஒப்பிட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவ்வளோதான் என்னுடைய வேண்டுகோள்.
இந்த மற்ற அரசியல்வாதிகள்
இதை தயாரித்த தம்பி ஆகாஷ் பாஸ்கருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். ஏன்னா எடுக்கணும்னு நினைக்கணும், யார் எடுத்தாலும் பிரச்சனை வரும். ஒருவேளை அரசே துணிஞ்சு அரசே தயாரித்து இந்த மொழி போராட்டத்தை ஆவணப்படுத்தணும்னு உள்ளதை உள்ளபடி எடுத்தால் அதை பதிவு செய்யலாம். அந்த ஜனநாயகம் நம்ம நாட்டில் இல்லை. ஜனநாயகன் என்ன பாடுபடுதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் அது இல்லை, அது அவ்வளோ கருத்து சுதந்திரம் இல்லை.
மற்றவர்களை விட கூடுதலாக உங்களுக்கு சினிமா பற்றி அதிகமாக தெரியுன்றதுனால இந்த கதையை முதல்ல செலக்ட் பண்ணுறதுக்கே பாராட்டு தெரிவிச்சிருந்தீங்க. இதுலேயே பல்வேறு விமர்சனங்கள், இதை பல கட்டு வந்து கொடுக்கக்கூடிய
இல்லை இல்லை, எங்கே இப்போ எங்கள் ஐயா கி வெங்கட்ராமன்லாம் ஒரு பெரிய அறிஞர். என் தம்பியே துறை இது நல்லா இருக்குமா, இன்னொரு தம்பி தமிழ் மீட்சி பாசறையில் இருக்க கார்த்திகை செல்வன் அது இல்லைம்மா. இதை அதை நான் சொல்கிறேன்ல, மொழி போராட்ட வரலாற்றை முழுமையாக படித்தவன் அப்படிங்கிற இதில் சொல்கிறேன். அது வேற, இது வேற. இது ஒரு திரைப்படம். அந்த உணர்வை எடுத்துக்கிட்டு இவங்க ஒரு திரைக்கதையை அமைச்சுக்கிட்டாங்க. இப்போ சல்லியர்கள்னு ஒரு படம் வந்ததில்ல, அது எங்கள் போராட்ட களத்தில் இருக்கிற ஒரு சின்ன துளி, அவ்வளோதான். அதை படமாக எடுத்தால் நீங்கள் இது சான்றிதழ் தருவீங்களா? திரையரங்கு இதுக்கே கொடுக்கல, அது கஷ்டம். மொழி போராட்டத்தை எடுத்தால் அதிகாரத்தில் அந்த மொழியை திணிச்சது யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இங்கே என்ன நடந்தது அது தெரியும். இப்போ அதெல்லாம் உண்மையாக எடுத்தால் இப்போ அந்த அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அரசியல் நெருக்கடி வரும்னு தெரியும். அதனால் இது படமாக பார்த்தா நல்ல படம், அதுதான் அப்படி அதை பார்த்துட்டு போயிடணும்.
இன்றுமே மொழிக்கான போராட்டம் ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்க மொழியை காக்கிறதுக்கான சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்டையர்
இருக்கு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் மொழியை வந்து அழிய விட்டுட்டோங்கிறதுல வெளிப்படையாக நம்ம ஒத்துக்கணும். எங்களுக்கு நாடு தமிழ்நாடுன்னு பேர் இருக்கே ஒழிய இங்கே தமிழ் இல்லை, தமிழர்களாகவும் நாங்கள் இல்லை. எங்களுக்கு தாய்மொழி பேச வரலை. 3 தலைமுறை வந்து தாய்மொழியை எழுத படிக்க தெரியாத ஒரு தலைமுறையை நாங்கள் உருவாக்கிட்டோம். தமிழ் படிக்காமலே உயர்ந்த பட்டம் பெற்று பணிக்கு சென்று விடலாம்ங்கிற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கிட்டோம். அது போயிடுச்சு. எங்கள் வழிபாட்டில், எங்கள் வழக்காடு மன்றங்களில், எங்களுடைய பண்பாட்டில், எங்களுடைய பேச்சில், எழுத்தில், எங்களுடைய ஆட்சி மொழி, அதிகார மொழி, பயன்பாட்டு மொழி, ஏன் ஒரு திருமண அழைப்பிதழில் கூட தமிழில் நம்ம அச்சிடுவதில்லை. எல்லாம் போயிடுச்சு. தமிழ் பேச தெரியல, நமக்கு பேச தெரியல. வம்படியாக வலுக்கட்டாயமாக ஆங்கில சொற்களை போட்டு போட்டு பேசுறது ஒரு தங்கிலீஷ் அதை உருவாக்கிட்டோம். இப்போ தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்னு பேசணும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு. இறங்கி நீங்கள் போகும்போது கடை வீதியில் நான் சொன்னதுக்காக திரும்பி 2 பக்கம் பாருங்கள், எங்கேயாவது தமிழில் இருந்தால் பாருங்கள். எழுத்து தமிழில் இருக்கும், சொன்னீங்கன்னா உச்சரிப்பு ஆங்கிலத்தில் இருக்கும். எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கும், உச்சரிச்சிங்கன்னா தமிழில் வரும். அதுதான் தங்கிலீஷ், அது தமிங்கிலம். அப்போ அது அதை மீட்கணும்னு நினைப்போம். ஏன்னா தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. மொழி அழிந்தால் ஒரு இனம் அழியும். மொழி அழிய விட்ட இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிறுத்து வீழும். மொழியை பாதுகாத்த இனம் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும். இதுதான் வரலாறு. அப்படி இருக்கும்போது என் மொழி அழிஞ்சிருச்சு. இப்போ முழுமையா எல்லா சொற்களுக்கும் கலை சொற்கள் வேர் சொற்கள் கொண்டது என்னுடையது. இப்போ நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நெல்லும் ரைஸ் தான், அரிசி ரைஸ் தான், சோறு ரைஸ் தான். எனக்கு நெல் அரிசி சோறு மூணு இருக்கு. அவனுக்கு சித்தப்பா பெரியப்பா எல்லாமே அங்கிள் தான். எனக்கு சித்தப்பா பெரியப்பா மாமா மூணு இருக்கு. அவனுக்கு சின்னம்மா பெரியம்மா அத்தை எல்லாமே ஆண்டி தான். எனக்கு சின்னம்மா பெரியம்மா அத்தை இவ்வளவு இருக்கு. அப்போ அந்த மாதிரி சொற்கள் இருந்தும் என் மொழி அழியுது. இப்போ மற்ற மொழிகளுக்கு மலையாளத்திலேயோ அல்லது தெலுங்குலேயோ அல்லது கன்னடத்திலேயோ அவர்கள் மொழி பற்று வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் மொழியில முழுமையான சொற்கள் இல்லை. 40-60 விழுக்காடு தான் தாய்மொழியில் சொற்களுக்கு, மீதி எல்லாம் ஆங்கிலம் தான். பிக்சரில் தான், சினிமாவில் தான். நான் கேரளாவில் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த காவல் நிலையத்தில் வந்து காவல் நிலையம்னு நமக்கு இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்கே அந்த காவல் நிலையத்துக்கு மலையாளத்தில் எழுதி வைக்கணும்னு ஒரு தம்பியை கேட்டேன். அங்கே எனக்கு நிர்வாக தயாரிப்பில் இருந்தவருக்கு, அதுதான் போலீஸ் ஸ்டேஷன் தம்பி, அது ஆங்கிலம்டா, அதுதான் போலீஸ், என்ன சொற்கள் இல்லை. அப்போ கன்னடர்கள் வந்து நல்ல மொழி பற்றில் இருப்பாங்க. 30-40 விழுக்காடு அவங்களுக்கு சொற்கள் இல்லை, ஆங்கிலம் தான் பயன்படுத்தி ஆகணும். அப்போ அந்த நிலைமையில நாம் அழிய கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை மீட்கணும்னு நினைக்கிறோம். எல்லாரும் நம்மள தமிழர்களை அதிக மொழி பற்று இருக்குது, மொழி வெறியில் இருக்கிறோன்னு சொல்றாங்க. ஆனால் நம்மை விட கன்னடர்களும் மராட்டியர்களும் இன்னும் கூடுதலாக இருக்கிறதா நான் உணர்றேன், சமகாலத்தில் நான் உணர்றேன். இப்போ அப்படியெல்லாம் நம்ம இல்லை. ஆனால் இப்போ இந்தியை நம்ம எதிர்க்கிறோன்ற, எங்கே இந்தி இல்லை? எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்போ குறிப்பாக நான் வந்து என் ஊர் ராமநாதபுரத்துக்கு போனால் welcome to Ram நாடு அப்படின்னு எழுதியிருக்கு. தமிழில் எழுதியிருக்கா? ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறது அப்படின்னு எழுதியிருக்கா? எழுதி கீழே ஆங்கிலத்தில் இருக்கா? இல்லை, வெறும் welcome to Ramnad தான் இருக்கு. என் சொந்த ஊருக்கு இங்கிலீஷ் என்னை வரவேற்று கூட்டிட்டு போகுது. அப்படி அப்படி இருக்கு நிலைமை. அதனால மொழி பற்று என்பது அது வந்து அதை சொல்ல முடியாது. அதாவது தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேருன்ட்டான். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதில்லை. தமிழ் எனக்கு மொழி அல்ல, என் மூச்சு. வெறும் பேச்சு மொழி அல்ல, என் மூச்சு மொழி.
சார்
அந்த பற்று எல்லாருக்கும் இருக்குது, அது இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
சார், அப்போ உள்ளவங்க மூவியை பார்த்தாங்கன்னா எந்த மாதிரியான அவங்க அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க?
யாரு
இப்போலாம் மக்கள் பார்த்தாங்கன்னா எந்த மாதிரியான அப்சர்வ் பண்ணிப்பாங்க? பாதி மக்கள் வந்து அண்ணாடா மொழியை காப்பாத்தினாரு அப்படின்னு ஒரு போர்வை இருக்கு.
இது வந்து இல்லை இல்லை, அப்படி அண்ணா மொழியை காப்பாற்றினாருன்னு யார் சொன்ன?
இல்ல, அப்படிப்பட்ட மக்கள் வந்து அந்த போர்ட்ரேட் பண்ணக்கூடிய விதமா மூவி இருக்கு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அந்த மொழி போரில் ஏற்பட்ட புரட்சியில் வந்து ஆட்சியை கைப்பற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு அது கொஞ்சம் அப்சர்வ்.
அது எல்லாருக்கும் தெரியும். மொழி இன்ன தலைமுறைக்கு தமிழை பற்றி அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்கவே தெரியாத பிள்ளைக்கு போய் அதை பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் புரிதல் இருக்கிற, கொஞ்சம் கொஞ்சம் மொழி மேலே பற்று இருக்கிற பிள்ளைகளுக்கு இது தேடல் இருக்கும். தேடல் இருக்குன்னா அவன் வரலாறை எடுத்து படித்து தெரிஞ்சுக்கிடுவான். இது அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நீங்கள் வந்த பிறகு இங்கே என்ன நடக்குதுன்னா, மொழி போரில் ஏற்பட்ட புரட்சியில தான் இது வந்து அந்த கிளர்ச்சியில தான் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த காங்கிரஸ் நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்த அந்த கட்சியை வீழ்த்தி அதிகாரத்துக்கு வருது. அதுதான் வரலாற்று உண்மை. அதனால நீங்கள் அண்ணா தான் வந்து தமிழை காப்பாற்றினார்னு அப்படி சொல்கிறது அது அது யாரும் அப்படி நினைக்கல. அப்படி ஒன்றும் படம் ஒன்றும் சொல்லலையே.
சோசியல் மீடியால அப்படிதான் தொடர்ச்சியா செய்திகள் வந்துட்டே இருக்கு.
அது சிலர் வந்து
திராவிட மூவி, திராவிட கருத்துக்களை சொல்றாங்கன்னு சொல்லி கூடக்கூடிய விஷயமா சோசியல் மீடியால பார்க்கப்படுது.
எனக்கு அப்படி ஒன்றும் இதில் அப்படி சொன்னதா நான் உணரலை, அப்படி ஒன்றும் உணரலை, அப்படி ஒன்றும் தெரியல. அண்ணா அந்தப்ப மொழிப்போரில் ஏற்பட்ட புரட்சிக்கு பிறகு முதலமைச்சராக வந்ததுனால அவர் தீர்மானம் போடுறதா வருது. அது அந்த முடிக்கிறாங்க காட்சி, அவ்வளவு.
மும்மொழி கொள்கைங்கிறது இருமொழி கொள்கைங்கிற ஒரு தீர்மானத்தை அவர் தான் கொண்டு வந்தார்.
ஆமாம், அவர் திராவிடர்கள், திராவிட கட்சிகள் அதனுடைய கோட்பாடு வந்து இருமொழி கொள்கையாக இருக்குது. அதை நாங்கள் ஏமாற்றுன்னு நினைக்கிறோம். மும்மொழி கொள்கை வந்து மோசடின்னு நினைக்கிறோம். தமிழ் தேசியர்கள் நாங்கள் வந்து கொள்கை மொழி எங்களுக்கு மட்டும் இல்லை, தெலுங்கர்களுக்கு, கன்னடர்களுக்கு, மலையாளிக்கு, குஜராத்திக்கு, மராட்டியருக்கு எல்லாருக்குமே கொள்கை மொழி அவர் தாய்மொழியாக தான் இருக்கணும். பயன்பாட்டு மொழி ஒரு தொடர்பு மொழியாக ஒன்று இருக்கணும். கெடுவாய்ப்பாக வெள்ளைக்காரன் நம்மளை பன்னெடுங்காலமாக ஆண்டுட்டான். பல நாடுகளில் அது தொடர்பு மொழியாக இருக்கிறதுனால நம்ம ஆங்கிலத்தை வச்சு கொள்ளலாம், பயன்பாட்டு மொழியாக வச்சுக்கலாம். மற்றபடி விரும்பினால் உலகில் எம்மொழியும் கற்கலாம். எங்கள் கோட்பாடு உலகில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. இது எங்கள் கோட்பாடு. உலகில் எல்லா மொழியும் கற்போம், எல்லா மொழியும் அது கற்போம். அது வந்து தேவைன்னா அவசியம்னா கற்றுக்கொள்ளலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பிரெஞ்சு படிக்கிற பள்ளிக்கூடங்கள் கற்றுக் கொடுக்குற பள்ளிக்கூடம் இல்லையா? ஸ்பானிஷ் கற்றுக் கொடுக்குற பள்ளிக்கூடம் இல்லையா? அது தேவைன்னா கற்றுக்கலாம். அதுதான் எல்லா மொழிகளின் மீதும் பற்றுக்கொள்ளுங்கள், நம் மொழியை எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்கள், நம் உயிர் தமிழ் மீது பற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நாங்கள் சொல்கிற மொழி கோட்பாடு. அதில் எங்களுக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை.
இல்ல, பெரியார் கதாபாத்திரமே இல்லைன்னு சொல்றாங்களே.
வேற ஏதாவது கேள்வி?
இப்ப பெரியார் எந்த பக்கம் இருந்தார்? இந்த பக்கம் இருந்தாரா, அந்த பக்கம் இருந்தாரா? பல்வேறு விதமான கேள்விகள்.
இல்லை, 1935 தொடக்கத்தில் நம்ம பாட்டனார் நடராஜன் தாளமுத்தெல்லாம் மரணிக்கும் போது அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட மொழி போராட்டத்தில் அவரும் பங்கேற்கிறார்.
அவரும் பங்கேற்று செய்கிறார். அதுக்கு பிறகு 65ல் ஏற்பட்ட மொழி போராட்டத்தில் அவர் நேரடியாக அதுக்கு எதிராகவே மாறுகிறார். இந்த காளிகளை சுட்டு தள்ளுவதற்கு எதுக்கு காவல்துறை போலீஸ்காரங்கையில் துப்பாக்கி இருக்கு, சுட்டு தள்ள வேண்டியதானேன்னு சொல்லிடுறார். அது வந்து நான் இந்தியை எதிர்க்கிறது வந்து தமிழ் அழிஞ்சு போயிருங்கிறதுக்கு இல்லை, இங்கிலீஷ் படிக்காம விட்டுருவாங்கிறதுக்கு தான் சொல்றார். அவர் தமிழை விட ஆங்கிலத்தின் மீது அக்கறை கொள்றார். வீட்டில் வேலைக்காரி முதற்கொண்டு மனைவிட்ட குடும்பத்தில் எல்லார்ட்டையும் ஆங்கிலத்தில் பேசுங்க. ஆங்கிலம் நாகரிகமான மொழி, தமிழ் அறிவியல் மொழி இல்லைங்கிறது இவர்களுடைய குற்றச்சாட்டு. அறிவியல் மொழி இல்லாமையா என் பாட்டன் 1800 ஆண்டுக்கு முன்னாடி ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்துக்கு பயன்படுத்தினா, அறிவியல் மொழி இல்லாமையா உலகத்தில் எந்த ஒரு கட்டடம், புல்லோ பூண்டோ மரமோ செடியோ குடியோ எதுவும் தன்னிழல் தரையில் விழாத ஒன்றை நீ காட்டவே முடியாது. உலகத்திலே ஒரே ஒரு கட்டிடம் தான் என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோவில், தஞ்சை பெருவுடையார், உலகத்திலே தன்னிழல் தரையில் வராதது. அது அறிவியல் தொழில்நுட்பம் இல்லையா? அண்மையில 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பை உருக்குகிற நுட்பத்தை வச்சிருந்தார்கள்னு ஐயா முதல்வர் ஸ்டாலின் பேசுனது இருக்கு. அப்ப 5000 ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை உருக்குறது தொழில்நுட்பம்னா அது அறிவியல் இல்லையா? அறிவியல் மொழி இல்லையா? எப்படி இது சும்மா சொல்றது தமிழ்ல. அதனால அவரு இந்தி எதிர்ப்புல அவர் உறுதியா இல்லை, உறுதியா இல்லை. நீங்க படிச்சீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களே என்னுடைய அண்ணன் தமிழரசனுடைய இதை வாழ்க்கை வரலாறை படிச்சு வரும்போது அவரும் ஒரு நண்பரும் கல்லூரியில் படிக்கும்போது பேரறிஞர் அண்ணா அவர்களை பார்க்கும்போது நீங்க போய் படிக்கிற வேலையை பாருங்க, இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னதுல அவர் மன வருந்தினேங்கிறப்பல அண்ணாட்ட இப்படி ஒரு பதிலை நாங்கள் எதிர்பார்க்கலைன்னு. அது இப்போ போய் விமர்சிச்சுட்டு கொண்டதில்லை. என் முன்னோர்கள் செய்த தவறையெல்லாம் தாண்டி சரி செய்யறதுக்கு எங்களுக்கு அதை விட வெறித்தனமான மொழி பற்று இருக்கு. அதை நாங்கள் சரி செய்வோம். செத்து போன மொழியை உயிர்ப்பிப்போம், இறந்துகிட்டு இருக்கு உயிர்ப்பிப்போம். இப்போ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதத்துக்கு முன்னுரிமை கொடுத்து சமஸ்கிருதத்துக்கு பல ஆயிரம் கோடியை ஒதுக்குறது காரணம் என்ன? அதிகப்படியாக பணம் ஒதுக்குறாங்க. காரணம் என்ன? அவர்கள் தாய்மொழி இறந்து சிதஞ்சு அழிஞ்சு போச்சு, அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க, உயிர்ப்பிக்க துடிக்கிறாங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எதுக்கு அதிகாரத்துக்கு வர துடிக்கிறேன்? என் மொழி அழிஞ்சு போச்சு, உயிர்ப்பிக்க துடிக்கிறேன். அது அதிகாரத்துக்கு வந்து அதை எப்படியாவது மீட்கணும், தமிழ் படிக்கணும். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமான்னு நீங்க முன் வைக்கிறீங்க. தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலைன்னு ஒரு சட்டம் வந்துருச்சு, உறுதிப்பாடு வந்துருச்சுன்னா எல்லாரும் படிப்பான், எல்லாரும் படிப்பான், அவ்வளவுதான். அது அதுல ஒண்ணுது இல்லை.
இந்த சமகாலத்துல காமராஜர் அவரும் இருந்தாரு. அவரினுடைய நிலைப்பாடு இந்தி தமிழ்
இல்ல காங்கிரசினுடைய நிலைப்பாடு அது வந்து அவங்களுடைய நிலைப்பாடு ஒன்றும் இல்லை. ஐயா வந்து அமைதியாயிட்டாரு. அப்ப பக்தவச்சலம் தான் முதலமைச்சர், அதனால அவரால் ஒன்றும் சொல்ல முடியல. அது இந்தி இங்கே வந்து அவங்க தான் செய்தித்துறை அமைச்சர், ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டர் இருந்தா அவங்க நம்ம அம்மா இந்திரா காந்தி. அதில் அவங்க வந்து நான் என்ன இந்திரா காந்தி தானே அந்த துறை அமைச்சர், நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லி பார்க்குறாங்க. அது ஒன்றும் எடுப்படல. பக்தவச்சலா அதை பெருசாக அதை கண்டுக்கல. அவங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்காரர்கள் வந்து காந்தியை விட இந்திய பற்றாளர்கள், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த பிரச்சனை அவங்களுக்கெல்லாம் அது ஒரு மொழியெல்லாம் தமிழ்னா என்ன தமிழ் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. அதனால ஒன்றும் இல்லை. ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொல்லி நம்ம தாத்தா சங்கரலிங்கனார் 79 நாட்கள் போராடியதே இவங்க யாரும் கண்டுக்கலையே.
இன்னொரு தாத்தன் ஜீவானந்தம் போய் ஆதரவு கொடுத்தது மாதிரி மற்ற யாருமே போய் அவருக்கு துணை நிற்கலையே. அப்போ அதெல்லாம் பேசி முன்னோர்களின் தவறை போய் விமர்சிச்சுட்டு இருக்கணும்னா நம்ம அந்த தவறை திருத்திக்கிட்டு சரி பண்ணி போகணும். இது படைப்பா இந்த படம் வந்து பராசக்தின்னு ஒரு படைப்பு வந்து நல்ல படம், படமா படம். ஆனால் அந்த மொழி உணர்வை வந்து மொழி போராட்டத்தை அப்படியே அது பதிவு செய்யலை. ஆனால் மொழி உணர்வை சிதைக்கலை, மொழி உணர்வை சிதைக்கலை. கடைசியாக முடிக்கும்போது தமிழ் வாழ்கன்னு ஒரு திரைப்படம் சொல்லுதுன்னா பாராட்டணும்.
செழியன் அந்த கதாபாத்திரம் குறைவா இல்லை ஒரு வேளை இருந்திருக்கலாமா?
சீமான் தான் செழியன், அது பேர் செழியன்னு வச்சுட்டாங்களே. என்ன என்ன?
படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.